NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனலில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி ஐடென்டிட்டி திரை விமர்சனம். இந்த படத்தோட விமர்சனம் தான் இப்போ சொல்ல போகிறேன். ஆரம்ப காட்சியிலேயே ஒரு இளம் பெண் ஆடை மாற்றுவதை ட்ரையல் ரூமில் வீடியோவாக எடுத்து ஒருத்தன் மிரட்டி பணம் கேட்கிறான். அந்த கயவனுக்கு பின்னால் அமர் என்ற அயோக்கியன், அவன் நாயகன் சரண், அதான் டொவினோ தாமஸ், தங்கை நீராஜாவையும் அதே போல சீரழித்து பிளாக்மெயில் செய்கிறான். இந்த நிலையில் மீண்டும் அப்படி ஒரு பெண்ணை மிரட்டும் போது ஒருவன் அவன் இருக்குமிடம் தேடி சென்று அனைத்தையும் அழித்து அவனையும் கொன்று அந்த இடத்தையே எரித்து விடுகிறான். சமுத்ரா சில்க்ஸ் என்ற அந்த பாழடைந்த மாளிகை எரியும் பொழுது அந்த கயவனும் சேர்ந்து இறந்து போகிறான். அவன் எரிந்து சாம்பலாவதை அங்கு வந்த திரிஷா பார்க்கிறார். அவர் ஏன் அங்கு வந்தார்? அவருக்கும் இந்த கொலைக்கு என்ன தொடர்பு? பெங்களூர் தனியார் தொலைக்காட்சியில் வேலை செய்யும் திரிஷா கோவையில் இந்த கொலைகாரன் எதற்காக பார்க்க வந்தார்? திரிஷா நேரில் பார்த்த பிறகு அப்போது அந்த செய்தியை தொலைக்காட்சியில் வெளியிட வேகமாக போக அவர் மீது லாரி மோதி பேஸ் பிளைண்ட் என்ற பாதிப்பு ஏற்பட்டு அதன் பின் கொலைக்காரனை கண்டுபிடித்தாரா? பெங்களூரில் போலீஸ் அதிகாரியாக இருக்கும் வினய் யார்? விசாரிக்க கோவை வரும் வினய் திரிஷாவோடு டொவினோ நன்றாக படம் வரைபவர். அவர் உதவியுடன் திரிஷாவிற்கு அந்த கொலை செய்தவள் முகம் மட்டும் ஞாபகம் இருக்க அதை டொவினோ வரைகிறார். ஆனால் திரிஷா சொன்ன இத்தனை அடையாளமும் டொவினோ தாமஸோடு ஒன்றி போக, அடா இது என்னடா இது ட்விஸ்ட் என்று வினய் பார்வை டொவினோ மீது போக அவரும் அப் நார்மலாக செயல்பட சந்தேகம் வலுக்கிறது. இந்த நேரத்தில் நான் தான் அந்த கொலையை என்று ஒருவர் ஆஜராக அடையார் தான்யா அந்த கொலை செய்தது என்று சுவாரஸ்யமே இந்த ஐடென்டிட்டி தான். ஒருவர் ஆஜராக அந்த சுவாரஸ்யம் இருக்கிறது ஐடென்டிட்டி படத்தின் கதை. செம ட்விஸ்ட், செம திரைக்கதை உள்ள படம். முழுக்க ஆச்சரியப்பட வைக்கிறது. படத்தின் முதல் பாதி முழுவதும் அந்த கொலையை செய்தது யார் என்ற பதற்றம் தொடங்கி இரண்டாம் பாதி அப்படியே மாறி வேறொரு படம் பார்ப்பது போல் மாறுகிறது. இடைவேளைக்கு பிறகு படத்தின் ஏகப்பட்ட ட்விஸ்ட் எல்லாமே ரசிக்க வைக்கிறது. மௌனமாகவே தன் மேனரிசம் மூலமாக கலக்கியுள்ளார். ஒவ்வொரு காட்சியும் அவர் வேறுபடுத்தி சிறப்பான நடிப்பை வழங்கியிருக்கிறார் டொவினோ தாமஸ். டொவினோ தாமஸ் யார்? அவர்தான் கொலையாளியா அல்லது அந்த கொலைக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? இந்த படம் பார்ப்பவர்களை இறுதி வரை சீட்டு நுணுக்கி கொண்டு வந்து கட்டிப்போட்டு விடுகிறார் டொவினோ என்கிற ஹரன். திரிஷாவும் ஒரு ஃபேஸ் பிளைண்ட் பெண்ணாக படம் முழுவதும் ஒரு குழப்பத்துடனே வந்து கடைசியில் அவரும் அந்த கொலை சம்பவம் நடந்த இடத்தில் இருந்த ஆள் யார் என்று கண்டுபிடிக்கும் இடம் சூப்பர். அவர் வரும் காட்சிகளில் மௌனம் அதிகமாக இருந்தாலும் அவர் பார்வையில் தீர்க்க தரிசனம், கொலையாளியை கண்டுபிடித்து தீர வேண்டும் என்ற உக்ரம் அவர் நடிப்பை பாராட்ட வைக்கிறது. வினய் இந்த கதாபாத்திரம் வித்தியாசமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இடைவேளை வரை ஒரு வினை, இடைவேளைக்கு பிறகு இன்னொரு வினை என வேறுபடுத்தி காட்டியிருக்கிறார். வழக்கம் போல் கொடுத்த வேலை நன்றாக செய்துள்ளார். படத்தின் முதல் பாதி சீட் நுனியில் உட்கார வைக்கிறார். இரண்டாம் பாதி களமே மாறி அதிரடி ஆக்ஷன் படம் பார்ப்பது போல் மாற்றி அமைத்துள்ளார். படத்தின் வெற்றிக்கு இயக்குனர் எழுதிய திரைக்கதை தான் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. பிளைட்டில் வரும் சண்டை காட்சி ஹாலிவுட் லெவல் தான். அதற்கு அடுத்து வருகின்ற காட்சிகள் படத்தை தூக்கி நிறுத்துகின்றன. இயக்குனருக்கு சவால் சொல்லலாம். மிரட்டல் இசை ஜாக்ஸ் பிஜாய் பின்னணி இசை படத்துக்கு மேலும் பலம். பின்னணி இசை மிரட்டியிருக்கிறார். காட்சிகளை கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தி பளிச்சென்ற ஒளிப்பதிவு செய்திருக்கிறார் வெல்டன் ஒளிப்பதிவாளர். மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள், படத்தொகுப்பாளர், ஒப்பனையாளர், அரங்கமைப்பாளர் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரும் சிறப்பாக பங்காற்றியிருக்கிறார்கள். டெக்னிக்கல் விஷயத்தில் படம் வெற்றி பெற்றிருக்கிறது. மொத்தத்தில் இந்த ஐடென்டிட்டி மூலம் ஒரு அருமையான சஸ்பென்ஸ் த்ரில்லர் படத்தை வழங்கியிருக்கிறது ஐடென்டிட்டி படக்குழு. 2025ஆம் வருடம் துவக்கத்திலேயே படக்குழுவினருக்கு அளவுக்கு மாபெரும் வெற்றி கிடைத்திருக்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.